Hi friends, இன்றைக்கி நல்லா சூடான சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி தாங்க செஞ்சுருக்கிறோம். பீட்ரூட் பொரியல் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இப்படி ஒரு டைம் சட்னி செஞ்சு கொடுங்க. எப்பயுமே இதே மாதிரி தான் செஞ்சு கொடுக்க சொல்லி ரொம்ப அடம் பிடிப்பாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ நான் இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 8 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். இதில் சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கறிவேப்பிலை, 3 வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் பீட்ரூட் சட்னி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பீட்ரூட் வந்து தோல் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட் வந்து நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டால் கொஞ்ச நேரத்துலேயே பச்சை வாசனை போயிடும். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்குனா போதும். இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு சேர்த்திட்டு இதை அரைச்சிடலாம். இந்த சட்னி சாப்பாடு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்குன்னு இது சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான பீட்ரூட் சட்னி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.